மதுரை கல்வி குழுமம் மற்றும் ACT இணைந்து மதுரை சோழவந்தான் கல்வி சர்வதேச பொதுப் பள்ளியில் சர்வதேச அளவிலான கல்வி வாய்ப்புகளை மாணவர்களிடையே விரிவுபடுத்திடும் வகையில் சிறந்த கலந்துரையாடல் அமர்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ACT நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு ஷேன் கிங் தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களை சந்தித்து அவர்களுடன் ACT நிறுவனத்தின் கல்வி திட்டங்கள் மற்றும் அதன் நோக்கம் மற்றும் விளைவுகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினார். அதில் உலகளாவிய உயர்கல்வி நிறுவனங்களில் ACT மதிப்பீட்டின் முக்கியத்துவம், அதன் வழிகாட்டுதலின் மூலம் மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்கான வாய்ப்புகளை எவ்வகையில் மேம்படுத்தலாம் என்பதையும் அவர் மிக அருமையாக விளக்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்கள் திட்டமிடல், இலக்கை நோக்கி முயற்சி செய்தல் மற்றும் சரியான முடிவெடுக்கும் திறன், உயர்கல்வி மற்றும் வாழ்க்கையில் வெற்றி அடைய அடிப்படை அம்சங்கள் போன்றவற்றை விளக்கி மாணவர்களுக்கு உலகளாவிய பாதைகளை அறிந்து ஆராயும் புதிய வாய்ப்புகள் குறித்து தெரிவித்தார். கல்வி குழுமத்தின் பிரதிநிதிகள் ACT உடனான இந்த இணைப்பால் கல்வி தரத்தை உலக தரத்திற்கு உயர்த்துவதிலும் மாணவர்களை சர்வதேச தரத்திற்கு தயார்படுத்துவதற்கான கருத்துக்களை பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ACT International Channel Operation Director திரு பினோத் சால்கோ மற்றும் டாக்டர் சார்லஸ் சிங் ஆகியோர் ACT தயாரிப்புகள் குறித்து விரிவாக விளக்கினார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் கல்வி திட்டமிடல் மற்றும் பல்கலைக்கழக தயாரிப்பு தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பினர். ஆசிரியர்களும் மாணவர்களும் பெரும் அளவில் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை வெற்றிகரமாக்கினர். நிகழ்ச்சியின் நிறைவில் கல்வி பள்ளியின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் மற்றும் தாளாளர் திரு குமரேஸ், டைரக்டர் திரு கோவிந்த் மற்றும் திருமதி ஷர்மிளா ஆகியோர் ACT நிறுவனத்துடன் இப்பள்ளியில் இணைந்தது மிக மிக்க மகிழ்ச்சி அளிப்பதாக அறிவித்தனர்.